கர்த்தருக்குள் அருமையான அன்பு உள்ளங்களை இந்த நாளிலும் மீண்டுமாய் ஒரு புதிய நாளில் உங்களை நான் வாழ்த்துவதில் நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய நாளிலும் மூன்றாம் தேதி நவம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு திங்கட்கிழமை இந்த காலை வேளையிலும் நம்முடைய ஆண்டவர் நமக்கு கொடுக்கிற ஒரு அருமையான ஒரு வாக்குத்தத்தம் நீதிமொழிகள் பதினான்காம் அதிகாரம் முதலாவது வசனம். கர்த்தருடைய வார்த்தை இப்படியாக சொல்லுகிறது: புத்தியுள்ள பெண் தன் வீட்டை கட்டுகிறாள், புத்தி இல்லாத பெண்ணோ தன் கைகளால் அதை இடித்து போடுகிறாள் என்று சொல்லி இந்த வார்த்தை இந்த நாட்களை நமக்கு சொல்லுகிறதை பார்க்கிறோம். எனக்கு அருமையான அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த வார்த்தையினுடைய ரெண்டு அர்த்தங்களையும் நாங்கள் சற்று ஆராய்ந்து பார்ப்போமா இருந்தால், ஒரு புத்தியுள்ள பெண்ணை குறித்தும் ஒரு புத்தி இல்லாத பெண்ணை குறித்தும் இந்த நாட்களிலே ரெண்டு காரியங்களை சொல்லுகிறதை பார்க்கிறோம். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இதைத்தான் உபமானமாக ஆண்டவர் இந்த நாட்களிலே அங்கே மத்தேயு சுவிசேஷத்திலே இந்த நாட்களிலே சொல்லுகிறார். பத்து கன்னிகைகளை வைத்து இந்த நாட்களில் இந்த இடத்திலே சொல்லப்படுகிறதை பார்க்கிறோம். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, கடைசி நாட்களிலே அவர்களிலே புத்தி உள்ளவர்கள் ஆண்டவருடைய வருகையின் போது அவர்கள் எடுத்துக்கொள்ளப்பட்டவர்களாய் இந்த நாட்களிலே இருக்கிறதையும், புத்தி இல்லாதவர்கள் ஆண்டவருடைய வருகையிலே அவர்கள் விடுபட்டு போகிறதையும் இந்த நாட்களிலே அங்கே சொல்லப்படுகிறதை பார்க்கிறோம். அதே விதமாகத்தான் ஒரு புத்தி உள்ள பெண் என்ன செய்கிறாள் என்றால், இந்த வேத பகுதியிலே தன்னுடைய வீட்டை கட்டுகிறாள் என்றால் தன்னுடைய குடும்பத்தை இந்த நாட்களிலே அவர் ஒரு சீருக்குள்ளே இந்த நாட்களை கொண்டு வருகிறாள் என்று சொல்லி இன்றைக்கு நாங்கள் பார்க்கிறோம். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, சில பெண்களை இந்த நாட்களிலே பார்க்கிற வேளையிலே அவர்கள் இந்த நாட்களை தங்களுடைய குடும்பத்தை இந்த நாட்களிலே சீராக அந்த நாட்களை கட்டி கொண்டு வருவார். சிக்கனமான செலவுகள், சிக்கனமான காரியங்கள் மூலமாய் குடும்பத்தில் இந்த நாட்களிலே ஒரு எந்த விதமான குறைவுகளும் இல்லாதபடி அங்கே அந்த குடும்பம் நடத்தப்பட்டு வருகிறதையும் சந்தோஷமாக இந்த குடும்பம் இருக்கிறதையும் அங்கே காணக்கூடியதாக இருக்கிறது. ஆனால் ஒரு சில புத்தி இல்லாத பெண்கள் இந்த உலக கணிப்பிலே பார்க்கிற வேளையிலே வீணான காரியங்கள், வீணான செலவுகளை செலவு பண்ணி தன்னுடைய கணவனுக்கும் ஒரு லட்சியை உண்டு பண்ணி அந்த குடும்பத்திலே அந்த நாட்களிலே ஒரு கடனுக்குள்ளாக அந்த நாட்களிலே நடந்து செல்லுகிறதை பார்க்கிறோம். இது உலக காரியத்துக்குரிய காரியமாக இருக்கிறது. ஆனால் இங்கே இந்த வார்த்தை நீதிமொழிகள் பதினாலு ஒன்று சொல்லுகிறது, புத்தி உள்ள பெண் தன் வீட்டை வீட்டை கட்டுகிறாள், புத்தி இல்லாத பெண்ணோ தன் கைகளால் இடித்து போடுகிறாள் என்றால், இந்த ஆவிக்குரிய அர்த்தத்திலே இந்த நாட்களை பார்க்கிற வேளையிலே ஒரு புத்தி உள்ள பெண் என்ன செய்கிறாள் என்றால், தன்னுடைய குடும்பத்தை கட்டி அந்த குடும்பத்தை ஆண்டவருக்கு நேராக அந்த நாட்களை அவள் நடத்தி கொண்டு வருகிறதை பார்க்கிறோம். இந்த குடும்பமே ஆண்டவருடைய சமூகத்திலே இந்த நாட்களில் இருக்கிறதே அங்கே காணக்கூடியதாக இருக்கிறது. ஜெபத்திலே உறுதியாக இருப்பார்கள், வேதம் வாசிக்கிறதிலே உறுதியாக இருப்பார்கள். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, ஆலயத்துக்கு போகிற மட்டுமல்ல, அங்கு வருகிறவர்களை உபசரிக்கிறதிலே, சீர் ஆன காரியங்களை செய்கிறதிலே இந்த நாட்களிலே அவர்கள் இந்த நாட்களிலே சிறந்தவர்களாக இருப்பார்கள். ஏனென்றால் அவர்களுக்குள்ளே ஒரு ஆவியானவருடைய காரியம், ஆவியானவருடைய தன்மை இந்த நாட்களில் இருந்து செயல்படுகிறது நிமித்தம் அவர்கள் புத்தி உள்ளவர்களாய் தங் தன்னுடைய குடும்பத்தை ஆண்டவருக்கு நேராக ஆண்டவருடைய சமூகத்திலே திருப்பி இந்த நாட்களிலே அவள் இந்த நாட்களை சந்தோஷமாய் மகிழ்ச்சியாக இந்த நாட்களை வாழுகிறதை காணக்கூடியதாக இருக்கிறது. அதே வேளையிலே புத்தி இல்லாத பெண் என்றால் என்ன செய்வாள் என்றால், அந்த குடும்பத்துக்குள்ளே பிரச்சனைகள் பிரிவினைகளை உண்டு பண்ணி ஆண்டவரை விட்டு அவருடைய குடும்பம் அவருடைய பிள்ளைகள் பின்மாற்றமாய் போவதற்கு ஏதுவாக இந்த நாட்களிலே அவளே காரணமாக இருக்கிறதை அங்கே காணக்கூடியதாக இருக்கிறது. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, அதை வைத்து மையமாக வைத்துத்தான் இந்த நீதிமொழிகள் பதினாலாம் அதிகாரம் முதலாவது வசனத்திலே இந்த நாட்களை இப்படி சொல்லப்படுகிறதை பார்க்கிறோம். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இன்றைக்கு நம்முடைய குடும்பத்திலே நம்முடைய பெண்கள் எப்படியாக இந்த நாட்களில் இருக்கிறார்கள்? புத்தி உள்ளவர்களாக இருக்கிறார்களா அல்லது புத்தி இல்லாதவர்களாக இருக்கிறார்களா? தேவனுடைய ராஜ்யத்தை தன்னுடைய குடும்பத்தை இணைத்து இந்த நாட்களை நடத்துகிறவர்களாயும் அல்லது தேவனுடைய ராஜ்யத்தை விட்டு பிரித்து தன்னுடைய குடும்ப குடும்பத்தை இந்த நாட்களிலே ஆண்டவரே இல்லாத நிலையில் இந்த நாட்களை நடத்துகிறவர்களுமாக இந்த நாட்களை இருக்கிறார்களோ என்பதை இந்த நாட்களை ஆராய்ந்து பார்க்க வேண்டும் கர்த்தருடைய பிள்ளைகளே. அதனாலே இந்த கடைசி நாட்களிலே ஒவ்வொரு குடும்ப பெண்களும் புத்தியுள்ளவர்களாக இருந்து தன்னுடைய குடும்பத்தை கட்டி எழுப்பி தன்னுடைய பிள்ளைகளை கணவரை ஆண்டவருக்கு நேராக இந்த நாட்களை நடத்துகிறவர்களாக இந்த நாட்களை இருக்க வேண்டும். அப்படியாக இருக்கிற வேளையில தான் ஆண்டவருடைய வருகையின் போது வேதத்திலே சொல்லப்பட்டது போல இந்த நாட்களிலே அந்த பத்து கன்னிகைகளை ஐந்து கன்னிகைகள் எடுத்துக்கொள்ளப்பட்டது போல இவர்களும் இந்த நாட்களை குடும்பத்தோடு எடுத்துக்கொள்ளப்பட தேவன் அந்த இடத்திலே கிருபை செய்வார். இந்த வாக்குத்தத்தம் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருந்தால் இந்த நாட்களிலே இந்த வாக்குத்தத்தத்தை பின்பற்றுங்கள் அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே. அதே வேளையிலே இந்த வாக்குத்தத்தங்களை வாசிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் புத்தி உள்ளவர்களாய், குடும்ப பெண்கள் புத்தி உள்ளவர்களாய் அந்த குடும்பத்தை கட்டுகிறவர்களாம் இந்த நாட்களிலே இருக்கும்படியாக கர்த்தர் இந்த நாட்களிலே விரும்புகிறார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக என்று ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே இந்த நாட்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. தேவன் தாமே உங்களோடு கூட இருப்பாராக. ஆமேன், ஆமேன்.